உதுஹியாவுடைய இறைச்சிகளை மூன்றாக பிரிக்க முடியும். ஒன்று தனக்கென்றெடுக்க முடியும், தன்னுடைய குடும்பத்துக்கென்றெடுக்க முடியும். மூன்றாவது பகுதியை ஏழை எளியவர்களை தேடி சென்று கொடுக்க வேண்டும். அன்பான சகோதரர்களே, அன்பான சகோதரர்களே, இன்று உதுஹியாவுடைய காலம் வந்துவிட்டால் செல்வந்தர்களுடைய வீடுகளிலே இன்று குளிர் சாதன பட்டிகளிலே இறைச்சிகள் இன்று அது நிறைந்து காணப்படுகிறது. அங்கே ஏழை எளியவர்களுடைய வீட்டிலே அடுப்பு எறிவதற்கு கூட வசதி இல்லாத எத்தனை வீடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த உதுஹியாவுடைய இறைச்சிகளை ஏழை எளியவர்களை தேடி சென்று கொடுங்கள். அவர்களுடைய அந்த உள்ளங்களை சந்தோஷப்படுத்துங்கள். அல்லாஹ் உங்களுடைய அமல்கள் மூலமாக அல்லாஹ் சந்தோஷப்படுவார். இது பேருக்கு புகழுக்கு அறுப்பது கிடையாது. நான் இரண்டு மாட்டை கொடுத்தேன், என்னுடைய வீட்டிலே நூறு பேர் முன்னால் நின்றார்கள் என்று இன்று பெருமைப்படுவதற்கு உதுஹியா கிடையாது. உதுஹியா மூலமாக பெருமை அடிப்பது கிடையாது. நான் இந்த வருடம் ரெண்டு மாடு கொடுத்தேன், இந்த வருடம் நான் மூன்று மாடு கொடுத்தேன், என்னுடைய வீட்டுக்கு முன்னாலே இன்று நூறு நூத்தி ஐம்பது பேர் ஏழைகள் நின்றார்கள் என்று சொல்லி நாலு பேர் பேசுகிறார்கள். ஆ, இந்த ஆஜியாருடைய வீட்டிலே உதுஹியா கொடுக்கப்படுகிறதாம், அங்கே அங்கே சனத்தொகை காணப்படுகிறது என்பதாக பேச வேண்டும் என்பதற்காக உதுஹியா கொடுப்பது கிடையாது. அல்லாஹுக்காக உதுஹியா கொடுக்க வேண்டும், அல்லாஹுக்காக உதுஹியா கொடுக்க வேண்டும். ஏழை எளியவர்களை நாம் தேடி சென்று கொடுக்க வேண்டும். ஏழை எளியவர்கள் வீடுகளில் வரக்கூடாது. நாம் அவர்களை தேடி சென்று அந்த ஏழைகளுடைய பங்குகளை அவர்களிடம் காலடியில் சென்று கொடுப்போமாக இருந்தால் அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். இன்று எத்தனையோ ஏழைகள் இருக்கிறார்கள். லா யஸ்அலூன அன்னாஸ இல்ஹாஃபா, குர்ஆன் சொல்லுகிறது. எத்தனை ஏழைகள் இருக்கிறார்கள், வாய்விட்டு கேட்க மாட்டார்கள். அன்பான சகோதரர்களே, பெரியார்களே, இன்று நாம் நோன்பை நோட்டிருக்கிறோம். இன்று நாம் இந்த நன்மையை அடைய வேண்டும் என்பதற்காக நோன்பு நோட்டிருக்கிறோம். ஆனால் எத்தனை ஏழைகள் இருக்கிறார்கள். இன்று ஒவ்வொரு கிழமையும் பல நாட்கள் பசியினால் நோன்பு நோக்கக்கூடிய எத்தனை ஏழைகள் இருப்பார்கள். அவர்களிடம் தேடி சென்று இந்த உதுஹியாவை நிறைவேற்றுவோம், அவர்களுக்கு கொடுப்போம். அல்லாஹ் எம்முடைய உதுஹியாக்களை அல்லாஹ் கபூலியத்துடைய உதுஹியாக்களை ஆக்குவான், நன்மைகள் அடைந்து கொள்ளக்கூடிய உதுஹியாக்களை ஆக்குவான்.